அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கஜானனம் பூதகணாதீத சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என விநாயகப் பெருமானை கைதொழுது தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று பதினாலாவது அந்தாதியாக எளிதாய் அருள் தரும் எம்பிராட்டி அபிராமி அன்னை என்று அனுபவபூர்வமாக உணர்ந்த அபிராமி பட்டர் எழுதியதை நாமும் அனுபவிப்போம். அபிராமியை அன்னையின் அருளை பெறுவோம் வாருங்கள். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர்கள் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர்கள் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவருக்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னெளியே. பெரும் அமைச்சராகவோ நீதிபதியாகவோ இருப்பவர்களை காண பலவிதமான பட்டம் பதவி செல்வம் செல்வாக்கு உள்ளவர்கள் அவர்கள் இடத்தை தேடி வந்து அவர் வரும் கூறும் ஆணைக்காக காத்திருப்பார்கள், எதிர்பார்த்திருப்பார்கள். பெரிய அமைச்சரோ அவரவர்கள் வந்து காணுவதற்கு உரிய நேரத்தையும் நாளையும் ஒதுக்கி தருவார்கள். இத்தகைய நாட்களில்தான் நாம் அவர்களை சென்று காண வேண்டும். ஏனென்றால் வேலைப்பளு அதிகம். நாம் ஒருத்தர் மட்டும் அவருக்கு கிடையாது அல்லவா? ஆனால் அதே நீதிபதியோ அமைச்சரோ தம் அன்பு குழந்தை காண வந்தால் அதற்கு நேரமும் நாளும் குறித்து அந்த நாளில்தான் வரவேண்டும் காண வேண்டும் என்று கட்டளை போட மாட்டார். குழந்தை எப்போது காண வரும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பார், கழித்திருப்பார். உண்மைதானங்க. அம்மா வந்து ஒரு குழந்தையோட அம்மா கலெக்டராக இருக்கலாம், பெரிய அமைச்சர் பதவியில் இருக்கலாம், எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் வந்து இருக்கலாங்க. எல்லாரும் அவங்களுக்காக காத்திருப்பாங்க. மனு கொடுக்கணும், நிறைய வேலைகள்லாம் இருக்கும், அதுக்காக காத்திருப்பாங்க. நம்ம அது தெரிஞ்சது தான். ஆனால் அதே அம்மா வந்து அவ்வளோ பெரிய பதவியில் இருப்பவங்க தன் குழந்தைக்கு இந்த நேரத்தில் தான் வந்து பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லி கட்டளை போடவே மாட்டாங்க. உண்மைதானே? அப்போ இந்த உடலுக்கு சொந்தக்காரவங்களே நாம் அப்படி இருக்கும்போது நம் உயிருக்கு நம்மை படைத்து நம்மளை ஆளாக்கி நம்மளை இவ்வளோ உயர்வுக்கு கொண்டு வந்த அன்னை எப்படி இருப்பா? இது போன்ற நிலையில் தாங்க அபிராமி அன்னை அன்னையை கண்டு வணங்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் தேவர்கள். அவ்வாறே அசுரர்களும் காத்திருக்கிறார்கள் பல வரங்களை பெறுவதற்காக. அன்னையை காண வந்தார் நான்முகன். ஆனால் உடனே காணும் வாய்ப்பு கிட்டவில்லை. அதனால் அன்னையை காணும் வாய்ப்பு எப்படியாவது கிடைக்க வேண்டும் என்று சிந்தையில் மூழ்கியிருந்தாராம். அவரை போலவே சங்கு சக்கரம் ஏந்தும் நாராயணனான அன்னைக்கு அண்ணன் திருமாலும் வந்து உடனே பார்க்க வாய்ப்பில்லாமல் அதற்கான உரிய நேரத்தை உள்ளத்துக்குள் எண்ணியவாறு ஆழ்ந்திருந்தார். அடுத்தது அவர்களிடம் விட ஒப்பற்ற அவருடைய உமையுக பாகன் சிவபெருமானும் வந்து காத்திருக்கிறாராம். அப்பரமன் என்றும் அழிவில்லா பரமானந்தத்தாக இருப்பவர். இவர்கள் எல்லாம் அம்பிகை தரிசனத்துக்காகவும் திருவருளுக்காகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மண்ணுலகில் வாழும் மாந்தர்கள், சிறப்பாக அவளுடைய பக்தர்கள் தன்னிடம் எப்பொழுது வருவார்கள் என்று எதிர்பார்த்து ஏங்கி நிற்கிறாராம் அன்னை அபிராமி, என் அன்னை மீனாட்சி. அதற்கு என்ன காரணம்? அபிராமி தேவியிடம் அளவிட முடியாத பரம் கருணை தாங்க காரணம். வானவர் முதலியவர் தத்தம் சங்கடங்கள் தீரவும் பதவி இன்பம் நிலைத்திட வேண்டியும் தம் நல உயர்வுக்காகவே வந்திருப்பவர்கள். ஆனால் மன்னவர்களாகிய பக்தர்களோ பக்தி குழந்தைகள். அபிராமியின் அன்பையும் அருள் செயலையும் மகிழ்ந்து புகழ்ந்து வாழ்த்தி வணங்க வந்தவர்கள் வருபவர்கள். அவர்களை அன்புடன் எதிர்பார்த்து காத்து நிற்கிறாள் அன்னை அபிராமி. அவர்கள் தங்கள் பெரும் பேற்றையும் பெரும் பயனையும் மற்றவர்களுக்கு பெற வேண்டும் என விரும்பும் பிறர் நல சீலர்கள். அதனால் மண்ணுலக பக்தர்கள் மகிழ்ந்து எளிதில் கருணை புரிய வேண்டும் என்று காத்திருக்கும் மேலான தெய்வம் அன்னை அபிராமி. மண்ணுலகத்தவரின் மாசு மறுவற்ற பக்திக்காக மகிழ்ந்து திருவருள் புரிய வழிபார்த்திருப்பவள் என் அன்னை. அதனால் அவளை காண்பதுவும் அவளின் திருவருளை பெறுவதுவும் மிகவும் எளிது இனிது என அன்னையின் பேரருளை விண்ணளவாகிய விண்ணவரும் வியக்கும்படியாக துதித்து பாடியுள்ளார் அபிராமி பட்டர். அத்தனை பேருக்கும் காத்திருக்கவங்கள் கண்ணுக்கு தட்டுப்படாமல் அபிராமி பட்டர் அவருடைய அன்புக்கு அடிபணிந்து அம்பாள் அமாவாசையை பௌர்ணமியாக தன் காதணியை விட்டறிந்து மாற்றினாள் அல்லவா? அப்போ பகவானுக்கு வேணுங்கிறதுங்க படையல் கிடையாதுங்க, விதவிதமான ஆடை ஆபரணங்கள் வேண்டாங்க, பல பழங்கள் வேண்டாங்க, நகைகள் வேண்டாங்க, பதவி வேண்டாங்க, பட்டங்களோடு வேண்டாங்க. அவளுக்கு தேவை அன்பு மட்டுமே. அன்புடன் யார் அவளை அம்மா என்று அழைக்கிறார்களோ அந்த குரலுக்கு வந்து காத்து கொண்டு இருக்கிறாள் நம் அன்னை. நாம் என்று அன்போடு அம்மா என்று கூப்பிட போகிறோம்? கூப்பிடுவோங்க மனசார. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கணங்களையும் அனைத்து பற்றுகளையும் தூக்கி எறிந்துவிட்டு அம்மா நீயே கதி என்று கூப்பிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பாங்க. அவளை அன்னை, அவங்க அண்ணா கூப்பிட்டு வரல திருமால், தன் உமையின் பாகத்தில் பாதி இருப்பவரும் கூப்பிட்டும் வரவில்லை. அனைவரும் தியானத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவளுடைய மண்ணுலகில் இருக்கக்கூடிய பக்தன் உண்மையான அன்புடன் அம்மா என்று அழைத்தால் ஓடி வந்து நிற்பாள் எம் அன்னை.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அலையா பரிமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்கள் எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னொழியே என்கிறார் அபிராமி பட்டர். இந்த பாசுரத்தை நெஞ்சில் பதித்து துதித்து வழிபடுபவர்கள் விண்ணவர்கள் யாவரினும் மேலான பேரின்பத்தை மிக எளிதிலே பெறுவார்கள். காரணம், விண்ணுலகத்தவர்க்கும் அபிராமி தெய்வம், மண்ணுலகத்திற்கு அருள் சுரக்கும் தாய். அப்போ தெய்வத்துக்கும் மேலாக காட்டுகிறார்கள் தாயை. அம்மா என்று அழைத்தால் ஓடி வருவாள். கண்ணுக்குட்டியை பாருங்களேன், இந்த கண்ணுக்குட்டி எங்கேயாலும் ஒரு இடத்துல இருக்கும், பசி எங்கேயாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அம்மான்னு கூப்பிட்டா பதிலுக்கு அது குரலை கேட்டு அந்த தாய் பசு திரும்ப அம்மா என்று கத்தும். அது போல தாங்க அது போல தாங்க நம்ம அபிராமி அன்னை. அம்மா பாருங்களேன், எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அம்மான்னு அந்த தாய் அந்த குழந்தை கூப்பிட்டுச்சுன்னா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிடும், இது என் பிள்ளை தான் கூப்பிட்டுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. யார்? இந்த உடலுக்கு உடைமைப்பட்டவள். அப்போது இந்த உயிருக்கு, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாய்க்கு நம்மளை தெரியாமலா போய்விடும். அந்த தாயை ஒரு தடவைனாலும் அம்மான் என்று அன்போடு கூப்பிடுவோமா என்று கூப்பிட்டால் நம்முடன் வந்து நிரந்தரமாக தங்கிவிடுவாளுங்க. அப்படி தங்கிட்டா நமக்கு வாழ்வெல்லாம் சுகமே, வாழும் நாளெல்லாம் சுகமே, வாழும் நாளெல்லாம் பரமானந்தமே. இதை கிடைக்க நாம் செய்ய வேண்டிய ஒரே வழி அன்போடு அவளை அழைக்க வேண்டும் அம்மா என்று, அவ்வளவுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அந்தாதியில் அவளின் அருளோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.